இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் August 25. நாம் சாட்சி சொல்வதில் தெய்வ பயம் வேண்டும். நம் கிறிஸ்தவ ஜீவியத்தில் சாட்சி கூறி பிறரை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வர வேண்டியது அவசியம்தான். இச்சமயத்தில் நம்மில் ஒருவராகிலும் தேவனுடைய மகிமையில் முழுவதுமோ அல்லது அதிகபட்சமோ நமக்கென எடுத்துக்கொள்ள துணிய மாட்டோம் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அதில் 5% அல்லது 10% மகிமையைத்தானே நமக்கென எடுத்துக்கொள்கிறோம். இத்தனை அரும்பாடுபட்ட எனக்கு இந்த குறைந்தளவு கமிஷன் கூட வேண்டாமா என்றே நம் உணர்வுகள் நம்மை சமாதானப்படுத்த முயல்கிறது. காரியம் இவ்வாறாய் இருக்க, இன்றைய பெரும்பாலான சபைகளில் இக்கபோத், அதாவது தேவனுடைய மகிமை விலகிற்று என தேவன் எழுதிவிட்டது நம்மை ஆச்சரியப்பட வைத்திட அவசியமே இல்லை. ஆம், தேவனுடைய மகிமையை தொடுவதற்கு நாம் யாவரும் அச்சம் கொண்டிருக்க வேண்டும். நம் தேவன் வைராக்கியம் நிறைந்த தேவன். அவர் தன் மகிமையை குறைந்த சதவீதத்தில் கூட வேறொருவனுக்கு தரமாட்டார் என ஏசாயா 42வது அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இங்குதான் தெய்வ பயம் நமக்கு அதிகமாய் வேண்டும். இதன் நிமித்தமாய் நாம் ஒருபோதும் சாட்சி சொல்லவே கூடாது என வலியுறுத்துவதாக நீங்கள் எண்ணிவிடக்கூடாது. நம் ஜீவியத்தின் மூலமாகவும் நம் ஊழிய பிரயாசங்களின் மூலமாகவும் தேவன் செய்தருளிய மகத்துவங்களை ஏற்ற நேரத்தில் பிறருக்கு கூறுவது மிகவும் சரியானதே ஆகும். ஆனால் நாமோ தேவனுடைய நேரத்திற்கு அடங்கியிருக்க கற்றுக்கொண்டு அவருடைய நேரம் வரும்போது மாத்திரமே அவருடைய கிரியைகளை பேசி உடனே நம்மை மறைத்து கொள்ளவும் நம்மையே முழுவதும் மறந்து போகிறவர்களாயும் இருக்க வேண்டும். பவுல் ஒரு சமயம் மூன்றாம் வானத்திற்கே எடுத்துக்கொள்ளப்பட்டும் அந்த சம்பவத்தை 14 வருடங்களாய் யாரிடமும் சொல்லவில்லை. ஆனால் தன்னுடைய அப்போஸ்தல அழைப்பை நிரூபிக்க வேண்டிய தருணத்தில் மாத்திரமே அந்த சம்பவத்தை குறிப்பிட்டார். இருப்பினும் அதை குறித்த முழு விவரங்களையும் கூற மறுத்துவிட்டார் என 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். சாட்சி சொல்லுவதிலும் அத்தனை தெய்வ பயம் பவுலிடம் இருந்தது. ஜெபிப்போமா? எங்கள் பரமபிதாவே, சாட்சி என்ற பெயரில் எங்களின் சுயமதிப்பை தேடாதிருக்க கிருபை புரிந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.